ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். செரிமான கோளாறு, வயிறு உப்புசம், குடல் புண்கள் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அருமையான வந்து இயற்கை வைத்தியத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து சாப்பிட்ட சாப்பாடு வந்து உடல்லே தங்க மாட்டேங்குது அப்படின்னு அப்படின்னு பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்கும். அடிக்கடி வந்து மோஷன் போகிறது அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த ரெமடி வந்து நல்லாவே வந்து ரிசல்ட்டு கொடுக்குங்க. நல்லா வந்து நிவாரணத்தை கொடுக்கும். இது வந்து சூப்பரான ஒரு வீடியோ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஆண்களுக்கு ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு தளர்ச்சி பிரச்சனைகள், கைகால் சோர்வு, உடலில் தெம்பே இல்லாமல் இருக்கிறது, திருமணமாகி ஒரு மாதத்தில் பிரச்சனை, அதுவும் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை ரொம்பவே வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்குதுங்க. இதில் வாழ்க்கை துணையை திருப்திப்படுத்த முடியாமல் ரொம்பவே வந்து அவமானத்துக்கு உள்ளாவாங்க. அதனால் கூட ரெண்டு பேருக்கும் அடிக்கடி பிரச்சனை வரும். தாம்பத்திய வாழ்க்கை நன்றாக இருந்தால் தாங்க குடும்பமும் வந்து சந்தோஷமாக நிறைஞ்சு சந்தோஷம் வந்து நிறைஞ்சு இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இல்லை அப்படின்னா குடும்பத்தில் எனி டைம் சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி இருக்க தான் செய்யும். இப்போல்லாம் சொல்லவே முடியாதுங்க. மனிதர்கள் வந்து எப்படி எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் வந்து மாறுதாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்களும் இருக்க தான் செய்தாங்க. அதே நேரத்தில் சாதாரண விஷயத்துக்கு கூட பிரிஞ்சு போகிறவங்களும் இருக்க தான் செய்தாங்க. இந்த ஆண்மை குறைவை போக்க இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு தந்த பொக்கிஷங்க. முன்னோர்கள் வந்து இதை வந்து ரகசியமாக வந்து வச்சுருக்காங்க. இது வந்து முன்னோர்களுடைய ரகசியம். நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடியவைகளை வந்து சாப்பிட்டாலே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சத்தான உணவுகளை வந்து சாப்பிடணுங்க. நம்ம உடம்புக்கு எந்த ஒரு குறைபாடுமே வரவே வராது. சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாலே எந்த பிரச்சனையுமே வராதுங்க. உடம்பு எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக எப்போதும் இருக்குங்க. ஆனால் நம்ம வந்து அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போது இப்போ உள்ள சூழ்நிலையை பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியமான உணவு அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். சுவைக்காக மட்டுமே வந்து நம்ம சாப்பிட்றோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைபாடுக்கு கண்ட கண்ட மாத்திரைகளை வாங்கி போடாதீங்கங்க. இப்போல்லாம் வந்து மெடிக்கலில் நிறைய மாத்திரைகள் வந்துருச்சு. நீங்கள் அந்த மாதிரி மாத்திரைகள் வாங்கி போடாதீங்க. அந்த நேரத்துக்கு வேணால் உங்களுக்கு வந்து வேலை செய்யுமே தவிர பின்னாடி வய கொஞ்சம் வயதாக உங்களுக்கு ரத்தம் குறையும் போது பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தக்கூடுங்க. அதனால் இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த வெற்றிலை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சு இருக்கலாம். இதையுமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதுளம்பழம் வந்து சேர்த்துக்கோங்கங்க. மாதுளம்பழம் விதையை எடுத்துக்கோங்க. நல்ல ஆண்மை சக்தி வந்து பெருகுங்க. திருமணமானவர்கள் நைட்டில் வந்து ஒரு வெற்றிலையில் ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சேர்த்து நல்லா சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா தாது பலத்தை பெருக்கும். விந்தணுக்கூடிய எண்ணிக்கை பெருகுங்க. விந்து நீர்த்து போவது குறையும். விந்து கெட்டிப்படும். நல்ல விரைப்புத்தன்மையை கொடுக்குங்க. தாம்பத்திய உறவில் அதிக நேரம் ஈடுபடுறதுக்கு இது உதவியாக இருக்கும்.
வெற்றிலை மாதுளம்பழம். மாதுளம்பழத்தில் உள்ள விதை பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு நல்ல தாது பலத்தை கொடுக்குங்க. இதை எப்போ வேணாலும் சாப்பிடலாங்க. நைட்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சிறப்பு. ஈடுபடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். ஒரு நாள் சாப்பிட்ட உடனே வந்து உங்களுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னா அது கிடைக்காது. கண்டிப்பாக தொடர்ந்து ஒரு மாதம் டெய்லியும் வந்து நீங்கள் சாப்பிடணுங்க. அப்படி அப்படி சாப்பிட்டா தான் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வெற்றிலையோட ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழம் சாப்பிட்டு நல்லா மென்று முழுங்கிருங்க. இது பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான நல்ல உடல் பலத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிறும் சுத்தமாகும், குடலும் சுத்தமாகும். வயிற்றில் புண்ணு இருந்தாலும் சரியாயிருங்க. மலச்சிக்கல் பிரச்சனையும் வரவே வராது. உடம்புமே வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. ஆண்களுக்கு தேவையான ஆண்மை சக்தியை வந்து பெருக்கிறதுக்கு இந்த வெற்றிலையோட ஒரு வெற்றிலையோட ரெண்டு மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து மாதுளம்பழத்தை எடுத்து நீங்கள் நைட்டு சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு ஆண்மை சம்மந்தமான பிரச்சனையே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.